சம்பவம் தொடர்பில் 6 ஆண் சந்தேக நபர்களும் 2 பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை கைது செய்யும் சந்தர்ப்பத்தில் அவர்கள் போலீஸ் அதிகாரிகளுக்கு தலா 5 லட்சம் ரூபாவை லஞ்சமாக வழங்க முற்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெளிவுபடுத்தினார்.
ඊයේ දින රාත්‍රියේදී පුත්තලම දිසාභාර නියෝජ්‍ය පොලිස්පති පරිදි හතවාහන රාජකාරියේ නියෝජ්‍ය වෙච්ච නිලධාරීන් තමයි මේ වැටලීම සිදු කළේ.
நேற்றிரவு புத்தளம் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கமைய போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த குறித்த சுற்றிவளைப்பை மேற்கொண்டிருந்தனர்.
මෙහිදී ඔවුන්ට සැකසහිත රියරෝඩයක් මුණ ගැසෙනවා. ඒ අනුව ඒ පරීක්ෂා කිරීමේදී එහි පිටුපසු බෑග් එක දබා තිබූ මුදල් විශාල ප්‍රමාණයක් ඔවුන් නිරීක්ෂණය කළා.
சந்தேகத்துக்கிடமான முச்சக்கர வண்டியை சோதனையிட்ட போது முச்சக்கர வண்டியின் பின்புறத்தில் பையொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பெருந்தொகை பணம் கண்டறியப்பட்டது.
ඒ අවස්ථාවේදී ඔවුන් මෙම රථය පොලිසියට රැගෙන උත්සාහ කිරීමේදී එම රථයේ සිටි පුද්ගලයන් ඔවුන් සඳහා මුදල් රුපියල් ලක්ෂ 5 බැගින් ලබා දීමටත් ඔවුන් කතා කරලා තිබුණා.
அதனை அடுத்து குறித்த வாகனத்தை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்ல முற்பட்ட போது வாகனத்தில் இருந்தவர்கள் போலீஸ் அதிகாரிகளுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக வழங்க முற்பட்டுள்ளனர்.
නමුත් කිසිසේත්ම අපගේ නිලධාරීන් එයට අනුමැති නොවී මෙම මුදල් සහ මෙම සැකකරුවන් පොලිස් ස්ථානයට රැගෙන ආවා.
அதற்கிணங்காத அதிகாரிகள் சந்தேக நபர்களோடு பணத்தையும் வாகனத்தையும் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வந்துள்ளனர்.
ඉන් අනතුරුව මේ පිළිබඳව ප්‍රශ්න කරනකොට මෙය මුහුදේදී මත්ද්‍රව්‍ය ප්‍රවාහනය කිරීමෙන් පසු ඒ සඳහා ලබා දුන් ගාස්තු වශයෙන් තමයි මෙම මුදල් රුපියල් ලක්ෂ 180ක ප්‍රමාණය රැගෙන ගොස් තිබෙන්නේ.
கடல் மார்க்கமாக போதைப் பொருளை கொண்டு வந்தமைக்காக வழங்கப்பட்ட கட்டணமாகத்தான் குறித்த 180 லட்சம் ரூபாய் காணப்படுகிறது. இதனூடாக நாடு முழுவதும் இயங்கும் போதைப்பொருள் வலையமைப்புக்கான ஒரு பிரிவினரை கண்டறிய முடிந்துள்ளது.
ඒ අනුව මෙමගින් දිවයින පුරා ක්‍රියාත්මක වෙන මත්ද්‍රව්‍ය ජාලයක එක්කුරුකක් හඳුනා ගැනීමට අපිට හැකියාව ලැබුණා.
போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் ஊடாக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். போதைப்பொருள் கடத்திச் செல்லப்பட்ட இடம் உள்ளிட்ட ஏனைய தகவல்களை விரைவில் கண்டறிந்து நாட்டிலிருந்து போதைப்பொருளை ஒழிப்பதற்கான செயற்பாடுகளை நாம் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம்.
ඒ අනුව අපි විමර්ශන මත්ද්‍රව්‍ය නාශක කාර්යාංශය විසින් අපි දැන් විමර්ශන ආරම්භ කළා. ඉදිරියේදී මෙම මත්ද්‍රව්‍ය ප්‍රවාහනය කරන ස්ථානය, ඒ වගේම අනිකුත් කරුණු සොයා බලලා මේ මත්ද්‍රව්‍ය ජාවාරම මුළුමනින්ම රටින් ඉවත් කිරීම සඳහා කරන මෙහෙයුම් අපි දිගින් දිගටම ක්‍රියාත්මක කරනවා.
இது தொடர்பான நடவடிக்கை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினால் முன்னெடுக்கப்படும்.
ඒ වගේම මේ විමර්ශන ඉදිරියේදී පොලිස් මත්ද්‍රව්‍ය නාශක කාර්යාංශය මගින් සිදු කිරීමට නියමිතයි.